நேயர்கள் அனைவருக்கும், ஜோதிட ரகசிய நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீதேவியின் அன்பான வணக்கங்கள். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். அந்த துன்பத்தை நீக்கி தரக்கூடிய வல்லமை துர்க்கை அம்மனுக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த மாதிரி ராகு காலத்துல விளக்கு போட்டு சாமி கும்பிடுறதுக்கு சொல்லியிருப்பாங்க. கல்யாண வரம் தேடக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்குமே வந்து ராகு காலத்துல விளக்கு போடுங்க, திருமணம் சீக்கிரம் நிறைவேறும்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்போ நம்ம அந்த ராகு காலத்துல எல்லா நாளும் நீங்க வந்து விளக்கு போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா நாளும் அப்படிங்கிறத விட ரொம்ப பெஸ்ட்டு நீங்க வந்து கேலண்டர்ல பாலவ கரணம் அப்படின்னு வரும், இல்லைன்னா நாகவ கரணம். கரணத்துல பாலவ கரணம், நாகவ கரணம், இது மாசத்துக்கு 2 முறை தான் வரும். அந்த நாளன்னைக்கு நீங்க போய் துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போட்டு வேண்டிட்டு வந்தா உங்களுடைய துன்பம், கடன் பிரச்சனை, அதே மாதிரி உங்களுடைய துன்பமா நீங்க என்ன அவதிப்படுறீங்களோ அந்த துன்பத்தை நீக்கி தரக்கூடிய வல்லமை படைத்தவள் நம்ம அம்மா துர்க்கை அம்மா. அதனால நீங்க வந்து திருதி வேதிபாதம் மகேந்திரம் நாமயோகம் நடைமுறையில இருக்கும்போது, அதாவது நீங்க கேலண்டர்ல பார்க்கும்போது இன்னைக்கு திருதி நாமயோகம், வேதிபாதம் நாமயோகம், மகேந்திரம் நாமயோகம் அப்படின்னு வரும். அன்றைக்கு போய் நீங்க ராகு அன்றைய நாள் போய் நீங்க வந்து துர்க்கை அம்மனுக்கு துர்க்கை அம்மனை வந்து நல்லா ஸ்துதி பாடி ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்னு நீங்க அம்பாளை வந்து சரணடைந்து வந்து வேண்டி விளக்கு போட்டு வேண்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய துன்பத்தை எல்லாம் நீக்கி தரக்கூடிய வல்லமை வந்து துர்க்கை அம்மனுக்கு இருக்குது. அந்த ராகு காலத்தை நீங்க எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் சொன்னேன். ஆனா முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, என்னைக்கு செய்யக்கூடாதுங்கிறதும் நான் சொல்லிடுறேன். நீங்க எல்லாரும் வந்து ஆயுஷ்மான் துருவம் சித்தம் நாம யோகம் வந்து நடைமுறையில இருக்கும்போது நீங்க வந்து ராகு காலத்துல போய் விளக்கு போடாதீங்க. அது வந்து உங்களுக்கு நெகட்டிவான ப்ராப்ளம்ஸை கொடுக்கும். ஸோ நான் அந்த நாம யோகத்தை பார்த்து கரணத்தை பார்த்து நீங்க போய் விளக்கு போட்டு நம்மளுடைய துன்பத்தை நீக்கிறதுக்கு துர்கை அம்மன்ட்ட நீங்க வேண்டுனீங்கன்னா கண்டிப்பா அம்பாள் வந்து உங்களுடைய துன்பத்தை எல்லாம் நீக்கி ஒரு நல்ல அருள் தருவாங்க. ஓகேங்களா? Thank you.